உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இதுவரையிலும் கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் தீரப்போகிறது. இதுவரையிலும் உங்களுக்கு சரியான ஒரு பாலுறவு மனைவியிடம் கிடைக்கவில்லை என்றால் இப்பொழுது கிடைக்கும். மேலும் இந்த நேரத்தில் வீடு கட்டலாம். மேலும் இந்த நேரத்தில் புது சொத்துக்கள் வாங்கலாம். வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், உத்தியோகத்தில் முன்னேற்றம் போன்ற நல்ல சுப காரியங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. அப்போ இந்த காலகட்டம் ஒரு பொற்காலகட்டம். இதே மாதிரி ஒரு காலகட்டம் 24 வருடங்களுக்கு முன்பு வந்திருந்தும் கரெக்டாக சொல்ல போனால் 2001 போய் பாருங்க. இந்த காலகட்டத்தில் வேட்டியை உருவாத குறை, சேலையை உருவாத குறை, வந்து உங்கள் கைப்பணம், உங்கள் பொருள் இதெல்லாம் இவ்வளவு நாள் வந்தது இல்லையா? இந்த 28 ஜனவரி 25லேருந்து அதெல்லாம் போய் அகப்பட்ட நேரங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது காலபுருஷ தத்துவ ஞான ஸ்தானத்திற்கு தன சேமிப்பு ஸ்தானத்தில் 24 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கின்ற பண யோகமும் வியாபார லாபம் கொழிக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனை உங்கள் விருச்சிக ராசிக்கு என்ன விதமான பலாபலன்களை செய்ய போகிறது? காலம் 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 வரையில் என்பதை கூறப்போகிறேன்.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
இந்த காலகட்டம் என்பது உங்களை பொறுத்தவரையில் அயன சயன சுகபோகத்தை செய்ய போகிறது. இதுவரையிலும் கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் தீரப்போகிறது. இதுவரையிலும் உங்களுக்கு சரியான ஒரு பாலுறவு மனைவியிடம் கிடைக்கவில்லை என்றால் இப்பொழுது கிடைக்கும். இல்லை என்றால் மனைவிக்கு நிகரான ஒரு பெண்ணுடைய தொடர்பினால் கிடைக்கும். இதை நீங்கள் பணம் கொடுத்தும் போகலாம், இல்லை உங்களுக்கு பெண்கள் பணம் கொடுத்தும் வரலாம். அப்படியும் ஒரு யோகம் இருக்கிறது இந்த குரு சுக்கிர யோகம். ஆமாம், ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு மாதிரி பண்ணல. ஆதிபத்திய விசேஷத்துக்கு ஏற்ற மாதிரி தானே வேலை செய்யும்.
உங்களுக்கு இப்படி தான் வேலை செய்யும். மேலும் இந்த நேரத்தில் வீடு கட்டலாம். மேலும் இந்த நேரத்தில் புது சொத்துக்கள் வாங்கலாம். மேலும் இந்த நேரத்தில் வந்து பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துக்காக ஒரு நல்ல ஸ்கூலு, ஒரு நல்ல வெளிநாடு கல்வி, பிறகு வந்து உங்களுக்கே கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமாகும். ஏன்னா உங்களுக்கு தான் வந்து பாலுறவு சுகம் கிடைக்கணுமே. அப்போ அது கல்யாணமானதானே கிடைக்கும். கல்யாணம் ஆகாத கிடைக்கிறது அது கள்ள உறவு, திருமணம் கடந்த உறவு. அது சில பேர் ஜாதகத்தில் அப்படிப்பட்ட யோகம் இருந்து தசாபுக்தி போனால் அதுவும் கிடைக்குது. நேர்மையான முறையில் நல்ல மகாலட்சுமி மாதிரி மனைவி வரணும்னா அதுவும் வருது. இந்த காலகட்டத்தில் வருதுங்க. இப்போ நான் வேற எப்போ வரும்? இதான் 24 வருஷத்துக்கு ஒரு முறை வருதுன்னு சொல்லியாச்சுல தலைப்பில். அப்புறம் என்ன? பிறகு வீட்டு தேவை பொருட்கள், ஆமாம், நவ நாகரிக பொருட்கள், துணிமணிகள், இவை எல்லாமே ஏற்படும். இவ்வளவு நாள் நல்ல சொக்கா எடுத்து போடல சாமி, இப்போ எடுத்து போடு. தைடா கோட்டு, தை கோட்டு தை. பிறகு வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், உத்தியோகத்தில் முன்னேற்றம் போன்ற நல்ல சுப காரியங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இவையெல்லாம் யாருக்கு? எல்ஐஜி, எம்ஐஜி, ஹெச்ஐஜி. எல்ஐஜிக்கு மேலே பிஐஜி, பியாண்ட் இன்கம் கிரேடு. அந்த பியாண்ட் இன்கம் கிரேடுக்கு ஆகாயமே இல்லை. லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி அது அவங்க. ஏன்னா அவங்க ராசி பலன் பார்க்க போகிறது இல்லை. ராசி பலன் பார்க்குறது எல்லாமே ஹெச்ஐஜி என்ற ஹை இன்கம் கிரேடு, எம்ஐஜி என்ற மிடில் இன்கம் கிரேடு, எல்ஐஜி என்ற லோ இன்கம் கிரேடு. இந்த 3 பேர் தான் ராசி பலன் பார்க்குறான். அவர்களுக்குத்தான் நாம் வந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். பிஐஜின்னு உள்ளவன் 10 ஜோசியரை வீட்டிலேயே வச்சுப்பான், அவ்வளோதான். அவங்களுக்கு 10 வீடு 10 பங்களா கட்டி கொடுத்து நீங்கள் சொல்லுங்கன்னுவான், முடிஞ்சு போச்சு கதை. அப்போது இந்த காலகட்டம் ஒரு பொற்காலகட்டம். இதே மாதிரி ஒரு காலகட்டம் 24 வருடங்களுக்கு முன்பு வந்திருந்தும் கரெக்டாக சொல்லப்போனால் 2001 போய் பாருங்கள். அந்த 2001 தான் நீங்கள் ஒரு அளவுக்கு ஏதோ வந்து உங்கள் ஜாதகம் வந்து ஒரு நல்ல ராஜயோக ஜாதகமாக இருந்தால் அப்போ கொடுத்த ஒரு யோகம்ன்றது அந்த வீடோ மனையோ வாசலோ அது இதுவரையிலும் நினைச்சிருக்கும். அது 26 ஜனவரி 2001 முதல் 30 மே 2001. மீண்டும் சொல்கிறேன், 26 ஜனவரி 2001 முதல் 30 மே 2001.
அதுதான் அந்த காலகட்டம். பிறகு 1 மார்ச் 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 இந்த காலகட்டம், இதே காலகட்டத்தில் இந்த காலகட்டம் அதிகமான ஒரு பலம் உள்ள காலகட்டம். எதில்? திருமணம் முடைக்கிறதுல. இப்போ கல்யாணம் ஆகலைன்னா எப்பவுமே கல்யாணம் ஆகாது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இல்லைன்னு அர்த்தம்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
எல்லாமே அடிப்படை ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இது நடக்கும். பேசிக் ஹாரோஸ்கோப்பில் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஆமாம் ரன்னிங் கோச்சாரத்தில் கிடைக்காது. அது பேசிக் கேபிட்டல், இது ரன்னிங் கேபிட்டல். பிறகு 8/10/2024 முதல் 4 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த 8/10/2024 தான் உங்களுக்கு ஆமாம் கடன்காரன் வந்து வேட்டியை உருவிட்டான் ஆம்பளைங்களுக்கு, பெண்களுக்கு சேலையை உருவிட்டான். அந்த மாதிரி காலகட்டம் தான் இந்த 8/10/2024 முதல் 4 பிப்ரவரி 2025 வரை. இந்த காலகட்டத்தில் வேட்டியை உருவாத குறை, சேலையை உருவாத குறை. மேலும் இந்த 7 டிசம்பர் 2024 முதல் 24 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் உங்களுக்கு உடல்நல உபாதைகள் கொடுத்து அதன் மூலம் வந்து நிவர்த்தியும் தரக்கூடிய காலகட்டம். மூட்டு வலி, மூட்டு ப்ராப்ளம், ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் வந்து மறையக்கூடிய காலகட்டம். பிறகு 29 மார்ச் 2025 முதல் இந்த 31 மே 2025 வரையிலும் உங்களுக்கு ஒரு விதமான வந்து பிள்ளைகள் மனம் புத்தி சஞ்சலம், சொத்து சுகம், பூர்வீக சொத்து சுகத்தில் சஞ்சல காலம். பிறகு 14 மே 2025 முதல் வந்து உங்களுக்கு இந்த 31 மே 2025 வரையிலும் வந்து உங்கள் கைப்பணம், உங்கள் பொருள் இதெல்லாம் இவ்வளவு நாள் வந்தது இல்லையா, இந்த 28 ஜனவரி 25லேருந்து அதெல்லாம் போய் அகப்பட்ட நேரங்க. இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னா சும்மாவா? நீங்கள் இழுத்தரிப்புகளாக வருமா? ஜோசியம் கிடையாது. அது வலிச்ச வலிப்புக்கு நீங்கள் போகணும், ரைட்? மொத்தத்தில் இந்த 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 வரையிலும் அவங்கவுங்க ஜாதக கிரக பல தசா புக்தி நடப்புக்கு ஏற்ற தேவைக்கு அதிகமாகவும் தேவைக்கு ஏற்பவும் தேவைக்கு குறைவாகவும் பொருளாதாரம் கிடைக்கும். அதே மாதிரி திருமணம், பெண் சுகம், பிறகு வந்து சொத்து சுகம், வெளியூர் பிரயாணம், பிள்ளைகளுடைய வாழ்க்கை முன்னேற்றம், வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள் வாங்கி மகிழ்வது, இதையெல்லாம் ஏற்படும் என்று கூறி, இதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த 24 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய காலபுருஷ தத்துவ ஞானஸ்தானத்தின் தனாதிபதியும் தனகாரகனும் விருச்சிக ராசிக்கு என்ன பலாபலன்களை செய்யும் என்பதை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.